அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, பன்னிரெண்டாம் வகுப்பு வணிகவியலில் அத்தியாயம் பதினொன்று பணியாளர் தேர்ந்தெடுத்தல். ஓகே, அதில் பகுதி இரண்டு பார்க்க போகிறோம். ஓகே, போன வீடியோஸில் என்ன பார்த்தோன்னா, பணியாளர் தேர்ந்தெடுத்தலில் பொருள் பார்த்தோம், வரைவிலக்கணம் பார்த்தோம், அது தேர்ந்தெடுக்கக்கூடிய முறைகள் வந்து பார்த்தோம். ஓகேங்களா, அதோடைய தொடர்ச்சி தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது. தேர்ந்தெடுத்தல் அந்த சோதனைகளில் ஓகேங்களா, இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற டாப்பிக்கு உளவியல் சோ உளவியல் தேர்வு. ஓகே, அல்லது உளவியல் சோதனை அப்படின்னு சொல்லி எடுத்துக்கலாம். ஓகே, அது என்ன உளவியல் அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா, சைக்காலஜிக்கலாக என்ன பண்ணுறாங்க, அவங்களுக்கு ஒரு சில அந்த டெஸ்ட் வந்து கண்டக்ட் பண்ணுறாங்க, தேர்வு. நம்ம இன்டர்வியூ போகும்போது என்ன பண்ணுறாங்க, அந்த ஜாப் நேச்சர், அந்த பணியினுடைய தன்மைக்கு ஏற்றவாறு என்ன பண்ணுறாங்க, நம்ம தேர்வுகள் வந்து நடத்திக்கிறாங்க அப்படின்னு சொல்லி நம்ம போன வீடியோவில் பார்த்தோம். ஓகே, அதில் நம்ம ஃபஸ்ட்டு பார்க்க போகிறது உளவியல் தேர்வு. ஓகே, உளவியல் சோதனை. இதில் என்ன சொல்கிறாங்க, என்னென்ன மாதிரியான தேர்வுகள்லாம் இதில் நடைமுறைப்படுத்துகிறாங்க, என்னென்ன தேர்வு முறையெல்லாம் கண்டக்ட் பண்ணுறாங்கன்னு சொல்லி நம்ம இதில் பார்க்கலாம். ஓகேங்களா, வாங்க ஃபஸ்ட்டு ஒன்று உளவியல் தேர்வு. ஓகே, மனோபாவ சோதனை என்பது குறிப்பிட்ட பணிக்கு விண்ணப்பதாரர் எந்த அளவிற்கு பொருத்தமானவர் என்பதை அளவிட உதவுகிறது. ஓகே, இதில் உளவியல் சோதனை அல்லது மனோபாவ சோதனை அப்படின்னு சொல்லி சொல்லிக்கிறாங்க. ஓகேங்களா, இது என்ன பண்ணுறாங்கன்னா, ஒரு பணிக்கு வந்துட்டு அந்த விண்ணப்பிக்கக்கூடிய நபர் வந்து எந்த அளவுக்கு ஒரு பொருத்தமான நபர் அப்படின்னு சொல்லி தேர்ந்தெடுக்கிறதுக்கு இந்த இந்த சோதனையானது யூஸ்ஃபுல்லாக இருக்குதுன்னு சொல்லி சொல்லிக்கிறாங்க. ஓகே, இச்சோதனை பணியாளர்களின் பன்முக திறன்களை அளவிடவும் பணியாளர்களின் எதிர்கால செயல்திறனை முன்கணிக்கவும் பயன்படுகிறது. இச்சோதனை பின்வரும் திறன்களை அளவிட உதவுகிறது. சரி, இந்த சோதனை வந்துட்டு என்னென்ன திறன்களை அளவிடுறதுக்கு உதவுதுன்னு சொல்லி என்ன பண்ணுறாங்க, ஒன் பை ஒன்னாக கொடுத்துக்கிறாங்க. ஆனால் ஃபஸ்ட்டு பார்க்க போகிறது எண் திறன் சோதனை. ஓகே, அதனை எண் திறன் சோதனை அப்படின்னு என்ன சொல்கிறாங்க பாருங்கள். இச்சோதனை பணியாளர்களின் எண் திறன் மற்றும் கணித திறனை அளவிட உதவுகிறது. மேலும் எண்ணியல் தகவல்களிலிருந்து முடிவெடுக்கும் திறனை பணியாளர் பணியாளர் எந்தளவிற்கு பெற்றிருக்கிறார் என்பதை சோதிக்கிறது. ஓகே, நான் நியூமரிக்கல் சொல்லுவாங்கள்ல, இங்கிலீஷில் நியூமரிக்கல் டெஸ்ட்னு சொல்லுவாங்க. ஓகேவா, இது வந்து நம்ம விண்ணப்பக்கூடிய நபர் வந்து எந்த அளவுக்கு எண்கள் கணித அடிப்படை வந்து நாலேஜபுளாக இருக்கிறாரு அப்படின்னு சொல்லி என்ன பண்ணுறாங்க, தெரிஞ்சு கொள்றதுக்காக என்ன பண்ணுறாங்க, இந்த மாதிரியான சோதனைகள் வந்துட்டு மேற்கொள்கிறாங்க. சரிங்களா. இரண்டாவது வாய்மொழி திறன் தேர்வு. ஓகேவா, இது என்ன வாய்மொழி திறன் தேர்வில் என்ன சொல்கிறாங்க பாருங்கள். இச்சோதனை எழுத்துப்பூர்வ ஆவணங்களை படித்து புரிந்து கொள்ளுதல் மற்றும் அதன் அடிப்படையில் தீர்மானங்களை எடுப்பது போன்ற திறன்களை பணியாளர் பணியாளரிடம் உள்ளதா என தீர்மானிக்க உதவுகிறது. ஓகே, இந்த சோதனை என்ன பண்ணுறாங்க, இதுக்காக மேற்கொள்கிறாங்க. அதை என்ன அர்த்தம்னா, எழுத்துப்பூர்வ ஆவணங்களை படிக்க படிக்க சொல்லிட்டு என்ன பண்ணுறாங்க, அது மூலமாக அவர் என்ன புரிஞ்சுக்கிறாரு, ஓகே, புரிஞ்சுக்கிட்டது மூலமாக என்ன தெரிஞ்சுக்கிறாங்க, ஓகே, பணி தன்மை எப்படி இதன் மூலமாக அவருக்கு அறிஞ்சுக்கிட முடியும்னு சொல்லி என்ன பண்ணுறாங்க, இந்த மாதிரியான தேர்வு முறைகளை மேற்கொள்கிறாங்க. சரிங்களா? அதான் வாய்மொழி திறன் தேர்வு. ஓகேவா? அடுத்தது மூன்றாவது காரணமறிதல் திறன் தேர்வு. ஓகே, அதெல்லாம் காரணமறிதல் திறன் தேர்வுன்னு என்ன சொல்கிறாங்க பாருங்கள். இச்சோதனை சிக்கல்களுக்கு தீர்வு காணும் திறன் மற்றும் தர்க்க ரீதியான பகுப்பாய்வு செய்யும் திறனை அளவிடும் உளவியல் ரீதியான தேர்வாகும். என்ன பண்ணுறாங்க, ஒரு ஒரு சில சிக்கலான ஒரு கிரிட்டிக்கல் சுச்சுவேஷன் என்ன பண்ணுறாங்க ஏற்படுத்திட்டு அதுக்கு அந்த விண்ணப்பதாரர் எந்த மாதிரியான சூழ்நிலைக்கு தீர்வு காண்றாங்க, ஓகே, அவங்களுடைய அப்ரோச் ஆனது எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி என்ன பண்ணுறாங்க, அதை க அணு அறிந்து கொள்வதற்காக மேற்கொள்ளக்கூடிய சோதனை என்னது, இந்த காரணமறிதல் சோதனை. சரிங்களா? அதுக்கப்புறம் அனைத்து சூழ்நிலைகளிலும் பழக்கமில்லாத பணி மற்றும் பழக்கமில்லாத மனிதர்கள் மத்தியிலும் திறன்பட பணிபுரியும் தூண்டல் அல்லது உத்வேகம் பணியாளரிடம் உள்ளதா என சோதிக்கும் சோதனையே தூண்டல் காரணமறிதல் சோதனையாகும். ஓகே, இங்கே காரணமறிதல் சோதனை என்ன சொல்கிறாங்கன்னா, முன்பின் தெரியாத நபர்கள் இல்லை முன்பின் இதுக்கு முன்னாடி அடாப்ட் ஆகாத சூழ்நிலை என்ன பண்ணுறாங்க, அங்கே வேலை பார்க்கக்கூடிய சுச்சுவேஷனுக்கு இவங்க சூட்டபுளாக இருக்கிறாங்களா, அவங்க எந்த மாதிரி அந்த இடத்துல வேலை பார்க்குறாங்க அப்படி சொல்லி என்ன பண்ணுறாங்க, தேர்ந்தெடுக்கக்கூடிய முறை தான் என்ன சொல்கிறோம் நம்ம இந்த காரணமறிதல் திறன் தேர்வு அப்படி சொல்லி சொல்கிறோம். சரிங்களா? அதுக்கடுத்து நான்காவது பொறியியல் திறன் தேர்வு. ஓகே, பொறியியல் திறன் தேர்வு அப்படின்னு என்ன சொல்கிறாங்க பாருங்கள். இச்சோதனை பொறியியல் துறைக்கு பணிக்கு விண்ணப்பத்தரின் பொறியியல் கருத்துக்களை நடைமுறையில் பயன்படுத்தும் திறனை அளவிட உதவுகிறது. ஓகே, இன்ஜினியரிங் சொல்லுவாங்கள்ல, அந்த இன்ஜினியரிங்க்கு வேலைக்கு எடுக்கிறவங்களுக்கு எந்த மாதிரியான நடைமுறை அறிவை அவங்க பெற்றிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி என்ன பண்ணுறாங்க, அதுக்கு பயன்படுத்துகிற மாதிரி ஒரு உத்வேக சக்தியாக வந்து இது இருக்குது. ஸோ அதுக்கு தான் என்ன பண்ணுறாங்க, வந்து பயன்படுது. சரிங்களா? ஐந்தாவது விளக்க வரைபட தேர்வு. ஓகே, இச்சோதனை விண்ணப்பதாரரின் வரைபட புரிதல், வடிவங்கள் புரிதல் மற்றும் வரைபடங்களில் இருந்து தீர்மான தீர்மானங்கள் எடுக்கும் திறன் போன்ற சோதனைகளை தொடர்பான என்ன பண்ணுறாங்க வந்து மேற்கொள்கிறாங்க. ஓகே, ஒரு ப வரைபடம் கொடுத்துட்டு அந்த வரைபடம் மூலமாக என்ன பண்ணுறாங்க, அவங்க என்ன புரிஞ்சுக்கிறாங்க, அதன் மூலமாக இவங்க என்ன தீர்மானம் ஒரு முடிவானது எடுக்க வராங்கன்னு சொல்லி என்ன பண்ணுறாங்க, முடிவெடுக்கிறதுக்காக என்ன பண்ணுறாங்க, இந்த மாதிரி தீர்வுகள் இந்த சோதனையை வந்துட்டு கண்டக்ட் பண்ணுறாங்க. சரிங்களா? அடுத்து ஆறாவது உணர்தல் திறன் தேர்வு. ஓகே, இச்சோதனை விண்ணப்பதாரர்களின் உருவங்கள், நிழல் படங்கள் மற்றும் அவற்றை தொடர்ந்து தொடர்புபடுத்தும் முறைகளை கண்டுபிடித்தல் போன்றவற்றை கையாளுதல் மற்றும் ஞாபகப்படுத்திக் கொள்ளுதல் போன்ற திறன்களை அளவிடுகிறது. ஓகே, இது என்ன பண்ணுறாங்கன்னா விண்ணப்பதாரர்களுக்கு வந்துட்டு ஒரு உருவங்கள், ஓகே, ஒரு படமாகவோ இல்லை ஒரு ஃபோட்டோகிராஃபியாவோ என்ன மாதிரி கொடுத்துட்டு அதன் மூலமாக அவங்க என்ன ஞாபகப்படுத்துகிறாங்க, என்ன கையாளுறாங்க, என்ன மாதிரியான முடிவுகளை மேற்கொள்கிறாங்க சொல்லி என்ன பண்ணுறாங்க அளவிடுறதுக்காக இந்த சோதனை வந்துட்டு கையாளப்படுது, மேற்கொள்ளப்படுது. சரிங்களா? அடுத்து ஏழாவது சூழ்நிலைக்கு ஏற்ற ஏற்ற தீர்வு காணும் ஆற்றல் தேர்வு.
ஓகே, சூழ்நிலைக்கு ஏற்றவாறு என்ன மாதிரியான முடிவுகள் எடுக்கிறாங்க அப்படின்னு சொல்லி பாருங்கள். இதில் இக்கட்டான சூழ்நிலைகளில் மிகவும் விரும்பத்தக்க முடிவுகளை மேற்கொள்ளும் முடிவெடுக்கும் திறன் விண்ணப்பதாரரிடம் உள்ளதா என அறிய சோதனை செய்யப்படுகிறது. ஓகே, இக்கட்டான சூழ்நிலைனா ரொம்ப கிரிட்டிக்கல் கிரிட்டிக்கலான சுச்சுவேஷனில் இவர் எப்படி முடிவு வந்து எடுக்கிறாங்க. ஓகேவா, அந்த முடிவு எடுக்கிறதுல இவர் என்ன மாதிரியான யுக்திகளை வந்து கையாளுறாரு அப்படிங்கிறத என்ன பண்ணுறாங்க, இவருக்கு வந்து ஒப்படைக்கிறாங்க. ஒரு ஆர்டிஃபிஷியலாக ஒரு சூழ்நிலையை உருவாக்கி இவர் இவராக இருந்தாருன்னா எப்படி அந்த இதில் முடிவெடுப்பார் அப்படி இருக்கா என்ன பண்ணுறாங்க, இந்த சூழ்நிலையை வந்துட்டு உருவாக்கி அவரை முடிவெடுக்கிறதுக்கு என்ன பண்ணுறாங்க, தள்ளப்படுறாங்க. சரிங்களா? அந்த மாதிரி தேர்வுகளை வந்து மேற்கொள்கிறாங்க. சரியா? இது வந்து என்னன்னா ஒரு செயற்கையாக உருவாக்கக்கூடிய உருவாக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை தான். சரிங்களா? நெக்ஸ்ட்டு எட்டாவது மனக்கணித திறன் ஆய்வு தேர்வு. ஓகே, இது என்ன சொன்னால் கூட்டல், கழித்தல், பெருக்கல், வகுத்தல் போன்ற அடிப்படை கணக்கியல் திறன்களையும் விண்ணப்பதாரரின் கணக்கீடு செய்யும் வேகத்தையும் அளவிட சோதனை பயன்படுகிறது. என்ன பண்ணுற, மன ரீதியாகவே என்ன பண்ணுறது, கணக்கிடுறது, கூட்டுறது, கழிக்கிறது, வகுத்தல், பெருக்கல் என்ன பண்ணுறாங்க, மன கணக்கு போட்டு அதன் மூலமாக தீர்வு காணக்கூடிய அந்த முறை தான் என்ன சொல்கிறாங்க, இந்த முறைக்கு வந்து சொல்கிறாங்க. ஓகேங்களா? அதுதான் மனக்கணித திறன் ஆய்வு தேர்வு. சரிங்களா? அடுத்து ஒன்பதாவது சொல் அகராதி ஆய்வு தேர்வு. ஓகே, பணியாளர்களின் மொழியியல் திறன், ஆங்கிலத்தில் சரளம் சரளத்தன்மை, எண்ணங்களுக்கு இடையேயான ஒற்றுமைகளை அங்கீகரிக்கும் திறன், பணியாளருக்கு தேவையான மொழியினை கையாளுவதில் விண்ணப்பதாரருக்கு எந்த அளவிற்கு உள்ளது என்பதை அளவிட சோதனை கையாளப்படுகிறது. என்ன அர்த்தம்னா, ஒரு வேலைக்கு எடுக்கிறோன்னா அந்த மூலமாக அவருக்கு ஆங்கில புலமை வந்து எப்படி இருக்குது, ஓகே, தமிழ் புலமை எப்படி இருக்குது, ஓகே, அதான் சொல்கிறாங்க அகராதி ஆய்வு தேர்வு அப்படின்னு அர்த்தம்னா மொழியியல் ரீதியாக அவங்களுக்கு எந்த மாதிரியான நாலேஜ் வந்து அவங்களுக்கு இருக்குது. சரிங்களா? அதை நமக்கு தெரிஞ்சுக்கிறதுக்காக என்ன பண்ணுறாங்க, இந்த மாதிரியான சோதனை சோதனைகள் வந்துட்டு மேற்கொள்கிறாங்க. ஓகேவா? அடுத்து பத்தாவது எண் தொடர் ஆய்வு சோதனை. ஓகே, எண் தொடர் போக்கை பகுத்தறிதல் மற்றும் எண் தொடரில் இடையே விடுபட்ட எண்ணை அறிவதுமே இச்சோதனையாகும். ஓகே, இதெல்லாம் பண்ணுறாங்க, எண் தொடர்பான இருக்கக்கூடிய ஆய்வுகளும் சரி இதை என்ன பண்ணுறாங்க, இது வந்துட்டு மேற்கொள்வதற்காக இந்த சோதனையை வந்துட்டு கொண்டு வந்திருக்கிறாங்க. சரிங்களா? ஓகேவா? அடுத்து பார்க்க போகிறது பாயிண்ட் நம்பர் டூ சாதனை ஆய்வு தேர்வு. ஓகே, இதில் வந்து ஒரு inside two mark three mark வந்து போன வருஷம் ஆஃப் இயர்லி எக்ஸாமில் கேட்டிருந்தாங்க. ஓகே, ரெண்டாயிரத்தி பத்தொம்போது நடந்ததில். ஸோ நல்லபடியாக கவனிங்க. ஓகேங்களா? இங்கே என்ன சொல்கிறாங்க பார்த்தீங்கன்னா, சாதனை ஆய்வு தேர்வு அப்படிங்கிறது இது குறிப்பிட்ட துறையில் விண்ணப்பதாரரின் அடைவுத்திறன் அளவிடும் சோதனையாகும். கல்வி நிறுவனங்களில் வழக்கமாக நடத்தப்படும் தேர்வு இச்சோதனை முறையை சார்ந்ததே. இதனை அறிவுத்திறன் சோதனை எனவும் அழைக்கலாம். அன்றைய மணிக்கு இது என்ன சொல்கிறாங்க, அறிவுத்திறன் சோதனைன்னு சொல்கிறாங்க. கல்வி சம்மந்தப்பட்ட ஓகே துறைகளுக்கு என்ன பண்ணுறாங்க, இந்த மாதிரி தேர்வு முறையை கண்டக்ட் பண்ணுறாங்க. எதுக்காக பார்த்தீங்கன்னா, விண்ணப்பதாரர் ஒரு குறிப்பிட்ட துறையில் எந்த அளவுக்கு அவங்க அச்சீவ்மெண்ட் பண்ணியிருக்கிறாங்க, இங்கிலீஷில் அச்சீவ்மெண்ட் தேர்வுன்னு சொல்லுவாங்க. ஓகே, எந்த அளவுக்கு அவங்க யுக்திகளை கையாளுறாங்க, எந்த அளவுக்கு அவங்க வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக ரன் பண்ணியிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி என்ன பண்ணுறாங்க, கண்டுபிடிக்கிறதுக்காக இந்த தேர்வு வந்துட்டு கண் நடத்துகிறாங்க. ஓகேவா? கற்றல் அனுபவத்திற்கு முன், கற்றல் அனுபவத்திற்கு போதும், அதன் பிறகும் நடத்தப்படுகிறது. பணி பணி குறித்த சி சிறப்பிரிவில் விண்ணப்பதாரரின் தேர்ச்சி தன்மையை அறிய இச்சோதனை நடத்தப்படுகிறது. ஓகேவா? அது என்ன அர்த்தம்னா, பணி குறித்த தேர்ச்சி கற்ற போகிற அந்த ட்ரைனிங் பீரியடும் சரி, ட்ரைனிங் அடைஞ்சதுக்கப்புறம் சரி, அவங்க என்ன மாதிரியான யுக்திகளை கையாளுறாங்க அப்படிங்கிறதுக்காக என்ன பண்ணுறாங்க, இந்த தே சோதனை வந்துட்டு நடத்துகிறாங்க. இந்த சோதனையானது யார் யாருக்கெல்லாம் சூட்டபுளாக இருக்குதுன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, யார் யாருக்கெல்லாம் பொருந்தும்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ஆனால் ஒன்று ஓட்டுநர் பணிக்கு விண்ணப்பத்தவரை வ வாகனம் ஓட்ட சொல்ல காட்டுதல். ஓகேவா? ஓட்டுநர் பணிக்கு விண்ணப்பம் சொ சொல்கிறாங்கன்னா அவங்க என்ன பண்ணுறாங்க, அவங்கள ஓட்ட சொல்லி ஒரு வாகனத்தை கொடுத்து ஓட்ட சொல்லி காட்ட சொல்கிறது. ஓகே, அவனை இசைப்பள்ளி மாணவரை இசைக்கு சொல்லி காட்டுதல். ஓகே, ஒரு இன்ஸ்ட்ருமெண்ட் என்ன பண்ணுறாங்க, இசைக்கு சொல்லி காட்டுதல். ஈனா ஆசிரியர் பணிகளுக்கான வரை பாடம் நடத்தி காட்ட சொல்லி சோதித்தல். ஓகே, என்ன பண்ணுறாங்க, இந்த மூன்று விதமான பணிகளுக்கு என்ன பண்ணுறாங்க, இந்த தேர்வு வந்து கண்டக்ட் பண்ணுறாங்க. சரிங்களா? ஸோ இது வந்து நல்லா பார்த்து வச்சுக்கோங்க. யார் யாருக்கு வருது, ஓட்டுநருக்கு வருது, இசைப்பள்ளிக்கு, ஆசிரியர், இந்த மூணு வேகன்சிக்கும் இந்த மூன்று பணிகளுக்கும் அவங்க நேர்காணல் வைக்கிறாங்கன்னா என்ன பண்ணுறாங்க, இந்த தோ இந்த தேர்வு வந்துட்டு கண்டிப்பாக அவங்க நடத்துகிறாங்க. சரிங்களா? அடுத்து மூன்றாவது நுண்ணறிவு திறன் சோதனை. ஓகே, நுண்ணறிவு திறன் சோதனை இதில் என்ன சொல்கிறாங்க பாருங்கள். நுண்ணறிவு திறன் சோதனை என்பது ஒரு வகை உளவியல் ரீதியான சோதனையாகும். இது மூளையின் சிந்திக்கும் ஆற்றல், மனை மனத்திறன், நுண்ணறிவு போன்றவற்றை சோதிக்க பயன்படும். நுண்ணறிவு என்பது என்ற அள அளவீட்டால் இது அளவிடப்படுகிறது. அந்நபரின் அறிவார்ந்த திறனை சோதிப்பது இதன் முதன்மை நோக்கமாகும். என்ன அர்த்தம், விண்ணப்பத்தோடைய நபரோடு என்ன பண்ணுறாங்க, மூளையில் சிந்திக்கும் ஆற்றலை மேம்படுத்துறது, மனத்திறன் ஓட்டங்களை எந்த அளவுக்கு இருக்குன்னு சொல்லி என்ன பண்ணுறாங்க, கொண்டு வரதுக்காக இந்த திறனை வந்துட்டு கொண்டு வந்திருக்கிறாங்க, இந்த நுண்ணறிவு திறனை கொண்டு வந்துருக்கிறாங்க. சரிங்களா? இதில் உங்களுக்கு தெரியுமான்றது அதை எப்படி சொல்லியிருக்கு பாருங்கள். மன வயது மற்றும் கால வயது கொண்ட நுண்ணறிவு எண் கீழ் காண்டும் சூத்திரத்தை கணக்கிடப்படுகிறது. ஓகே, அதாவது மன ரீதியாக வயசு எப்படி கணக்கிடுறாங்கன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நுண்ணறிவு எண் ஈக்குவல் டு மன வயது டிவைட் பை கால வயது இன்ட்டு நூறு அப்படின்னு என்ன பண்ணுறாங்க, கால்குலேட் பண்ணுறாங்க. சரிங்களா? இது வந்து ஒரு எடுத்துக்காட்டாக தான் கொடுத்துருக்காங்க தவிர கணக்குகள் ரீதியாக நமக்கு கொடுக்கல. ஸோ இந்த அளவுக்கு நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டால் போதும். சரிங்களா? அடுத்து நான்காவது முடிவெடுக்கும் திறன் ஆய்வு தேர்வு. ஓகேவா? இச்சோதனை விண்ணப்பதாரின் சூழ்நிலைக்கு ஏற்ப முடிவெடுக்கும் திறன் மற்றும் காரணப்படுத்தும் திறன் போன்றவற்றை சோதிக்க பயன்படுகிறது. என்ன பண்ணுறாங்க, விண்ணப்பதாரருக்கு வந்து சூழ்நிலைக்கு ஏற்றவாறு அவங்க செயல்படுறாங்களா, ஓகே, சூழ்நிலைக்கு ஏற்றவாறு அவங்களுக்கு முடிவெடுக்கும் தன்மை இருக்கான்னு சொல்லி என்ன பண்ணுறாங்க, அந்த திறனை சோதிக்கிற என்ன பண்ணுறாங்க, இந்த சோதனை வந்துட்டு மேற்கொள்கிறாங்க. சரிங்களா? சூழ்நிலைக்கு ஏற்றவாறு அவங்க முடிவெடுக்கிறாங்களா, அவங்க செயல்படுறாங்களா, ஓகே, அதை தெரிஞ்சு கொள்றதுக்காக இந்த சோதனை வந்து மேற்கொள்கிறாங்க. சரிங்களா? அடுத்து நம்ம பார்க்க போகிறது ஆவன்னா ஆளுமை ஆய்வு தேர்வு. ஓகே, இதில் என்ன சொல்கிறாங்க பாருங்கள். இச்சோதனை விண்ணப்பதாரரின் அறிவுத்திறன், சாதாரண பிற திறன்களை, மனோநிலை, ஆர்வம், உணர்வு ரீதியான பிரதிபலிப்பு, உணர்ச்சிகளை கட்டுப்படுத்துதல், உறுதிப்படுத்தும் தன்மை போன்ற திறன்களை சோதிக்க பயன்படுத்தப்படுகிறது. இதில் சரியான விடை, தவறான விடை எதுவும் இல்லை. இது கீழ்கண்ட சோதனைகளை உள்ளடக்கியது. என்ன அர்த்தம்னா, விண்ணப்பதாரர்கள் வந்து எந்த அளவுக்கு அறிவு ரீதியாக வந்து அவங்க ஒரு நிலை வந்து ஏற் மேற்கொள்கிறாங்க. ஓகே, அதில் மன ரீதியாகவும் சரி உணர்வு ரீதியாகவும் சரி எப்படி அது பிரதிபலிக்குது அப்படிங்கிறதுக்கு கண்டுபிடிக்கிறதுக்கு உண்டான சோதனை தான் இது. ஓகேவா? அதில் என்னென்ன மாதிரியான சோதனையை கண்டக்ட் பண்ணுறாங்கன்னா, ஃபஸ்ட்டு ஆர்வ ஆய்வு தேர்வு. ஓகேவா? இச்சோதனை தேர்ந்தெடுக்கப்பட்ட ஆர்வம் எத் எந்த துறையில் மிகுதியாக உள்ளது என்பதை ஆராய்ந்து அத்துறையில் அவற்றுக்கு மிகுந்த ஆர்வம் பணியை அவருக்கு ஒதுக்கப்படுத்தப்படுகிறது. ஓகே, ஒரு ஜாபுக்காக என்ன பண்ணுறோம், நம்ம இன்டர்வியூ பண்ணுறோம்னா அவர் எந்த துறையில் வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்டடாக இருக்கிறாரு. ஓகே, ஆர்வமாக இருந்தால் தானே அந்த வேலை அந்த இடத்துல இருந்து ஒரு பீஸ்ஃபுல்லாக வேலை பார்க்க முடியும். ஸோ அந்த நிலையை வந்து அறிஞ்சு அதுக்கேற்ற மாதிரி என்ன பண்ணுறாங்க, வேலையை வந்து அலோகேட் பண்ணுறதுக்கு இந்த தேர்வு முறை வந்துட்டு யூஸ் ஆகுது. சரிங்களா? அதுதான் என்ன தேர்வு? ஆர்வ ஆய்வு தேர்வு. சரிங்களா? இரண்டாவது ஆளுமை திறன் ஆய்வு தேர்வு. ஓகே, மனிதர்களை நிர்வகித்து ஆளும் திறன், அதிகாரம் செலுத்தும் திறன், தன்னம்பிக்கை போன்ற ஆளுமை திறன்கள் தேர்ந்தெடுக்க வேண்டும் எந்த அளவுக்கு உள்ளது என்பதை இச்சோதனை மூலம் கண்டறியப்படுகிறது. ஓகே, இது என்ன பண்ணுறாங்கன்னா ஆளுமை, மற்றவங்களை எந்த அளவுக்கு வேலை வாங்குறாங்க அப்படிங்கிறதுக்கு உண்டான இதை என்ன பண்ணுறாங்க, இதை வந்துட்டு மேற்கொண்டு வர்றாங்க. ஸோ இது மற்றவங்களுக்கு வேலை வாங்கக்கூடிய தன்மைகளை தான் இது வந்து காட்டுது. சரிங்களா? மூன்றாவது செயல்திறன் ஆய்வு தேர்வு. ஓகே, செயலாற்றும் வேகத்தை அளவை விட அளவிட இச்சோதனை பயன்படுகிறது. ஓகே, எந்த அளவுக்கு ஸ்பீட் ஆஃப் ஒர்க், எந்த அளவுக்கு அவங்க வேகமாக வேலை பார்க்குறாங்க அப்படின்னு சொல்லி என்ன பண்ணுறாங்க, நம்மளால் தெரிஞ்சுபடுத்துறதுக்காக இந்த வேலையை வந்துட்டு கொண்டு வந்துக்கிறாங்க. சரிங்களா? இந்த தேர்வு வந்துட்டு கொண்டு வந்துக்கிறாங்க. ஓகே, நான்காவது உளவியல் ஆய்வு தேர்வு. இச்சோதனை விண்ணப்பதாரர் சக மனிதர்கள், சூழ்நிலைகள், செயல்பாடுகள் மற்றும் அளவை சார்ந்த மனநிலையை அளவிடுவதாகும். உதாரணமாக ஒழுங்குணர்வு கற்றல், மதிப்பு கற்றல், சமூக பொறுப்புணர்வு கற்றல் ஆகியவற்றை பின் விண்ணப்ப விண்ணப்பதாரர் மனநிலையை சோதிக்க பயன்படுகிறது. சரி, என்ன சொல்கிறாங்கன்னா விண்ணப்பதாரர் உளவியல் ரீதியாக ஆகிய ஓகே மற்றவங்களை எப்படி அவங்க கற்றுக்கிற மதிக்க கற்றுக்கிறாங்க, மற்றவங்களுடைய இந்த உணவுகள் ரீதியாக இவங்களுக்கு எந்த மாதிரியாக இவங்க செயல்படுறாங்க அப்படிங்கிறதுக்கு என்ன பண்ணுறாங்க தெரிஞ்சுக்கிறதுக்காக இந்த தேர்வு முறை வந்து கையாளுறாங்க. ஓகே, மேற்கொள்கிறாங்க. ஓகே, உளவியல் ரீதியாக அவங்க எப்படி செயல்படுறாங்க அப்படின்னு சொல்லி நம்மளால் கண்டுபிடிக்கிறதுக்காக இந்த நிலையை வந்துட்டு மேற்கொள்கிறாங்க. சரிங்களா? ஓகே, இதோட நான் இந்த வீடியோவை கன்க்ளூட் பண்ணிக்கிறேன். ரிமைனிங்கை நெக்ஸ்ட் வீடியோவில் கண்டினியூ பண்ணிக்கிறேன். ஓகேங்களா? Thank you for வாட்சிங். See you back.